ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டி கிருஷ்ணனோட லீலைகளை வச்சு வரக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டை எழுதியிருக்கிறது யாருன்னா பாரதியார். குட்டி கிருஷ்ணர்னாலே அவரோட குறும்புத்தனம் தான் எல்லாருக்கும் தெரியும். பாரதியார் கண்ணனை தன்னோட தந்தையா, காதலனா, ஆசானா அப்படி எல்லாமே நிறைய எழுதியிருந்தாலும் அவர் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிற ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அவரோட விளையாட்டுகளை வச்சு, குறும்புத்தனங்களை வச்சு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பாட்டு தான் இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது buymote mobile app. இது மூலமாட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். வாங்க பாட்டு பார்க்கலாம். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தின்னப்பழம் கொண்டு தருவான், தின்ன பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னையன் என்றால், என்னப்பன் என்னையன் என்றால் அதனை எச்சில் படுத்தி கடித்து கொடுப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை. அழகுள்ள மலர் கொண்டு வந்தே, அழகுள்ள மலர் கொண்டு வந்தே, என்னை அழ அழச் செய்து பின் கண்ணை மூடிக்கொள். அழகுள்ள மலர் கொண்டு வந்தே, என்னை அழ அழச் செய்து பின் கண்ணை மூடிக்கொள். குழலிலே சூடுவேன் என்பான், குழலிலே சூடுவேன் என்பான், என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை. புல்லாங்குழல் கொண்டு வருவான், புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்பும் நற்கீதம் படிப்பான். புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்பும் நற்கீதம் படிப்பான். கல்லால் மயங்குவது போலே, கல்லால் மயங்குவது போலே அதை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போ. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. உண்மையிலேயே ரொம்பவே விளையாட்டு பிள்ளை தான் அவர். அவரோட சின்ன வயசு குறும்புகளெல்லாம் கேட்கும்போது நாமளும் அந்த காலத்தில் கிருஷ்ணனோட பிறந்து அந்த ஆனந்தத்தெல்லாம் அனுபவிச்சிருக்க மாட்டோமா அப்படின்னு தோன்றக்கூடிய அளவுக்கு இருக்கும். நம்ம அப்படி யோசிக்கக்கூடிய அளவுக்கு பாரதி அவரோட விளையாட்டை எவ்வளவு அழகாக ரம்யமாக எழுதியிருக்காரு பார்த்தீங்களா? கண்ணை மூடி நிஜமாவே இந்த பாட்டை படிக்கும்போது நாமளும் அந்த காலத்தில் இதே மாதிரி கிருஷ்ணர் கூட விளையாடிருப்போம் இல்லையா, விளையாடி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்மளே ஒரு கற்பனை உலகத்தில் போகக்கூடிய அளவுக்கு பாரதியோட இந்த பாட்டு இருக்குது. இதில் உங்களுக்கு ஒரு 3 பாட்டு தான் நான் பாடியிருக்கேன். இதில் நிறைய இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக நீங்களும் இந்த பாட்டை கேளுங்க. கண்ணை மூடி அந்த காலத்தில் அப்படி இருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிங்க. அதை நீங்களும் அனுபவிங்க. பாரதி அனுபவித்த அதே சந்தோஷத்தை நாமளும் கண்டிப்பாக இந்த பாடல் மூலமாக அனுபவிக்கலாம். பாரதி அவரை ஆசானாக பார்த்தாலும் சரி, காதலனாக பார்த்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் சரி, அந்த விளையாட்டு பிள்ளையாக பார்க்கக்கூடியது ஒரு சின்ன குழந்தை அப்படி பார்க்குறது உண்மையிலே கேட்கும்போதும் சரி, அதை படித்து பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஆனந்தத்தை கொடுக்குது. அதனால அந்த ஆனந்தத்தை நீங்களும் அனுபவிக்கணும். ஸோ இதே மாதிரி நல்ல அழகான பாடலோட இனி நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye. அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, bye bye.